எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைத்து விதமான செல்வ வளங்களும் பெருகுவதற்குண்டான அருளை வழங்கக்கூடிய அக்ஷய திருதியை நாளானது நமக்கு வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதி வருது இல்லைங்களா? இப்படி இந்த நாளன்னைக்கு மார்வாடிகள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ரகசிய குறிப்புகள் என்ன, இந்த குறித்த நாளின் பொழுது தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு நிகரான எந்த மாதிரியான பொருட்களை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அது நம்ம வீடுகளில் குறைவின்றி நிறைந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. அதன்படி வருடா வருடம் வரக்கூடிய அக்ஷய திருதியை நாளின் பொழுது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய மங்கள பொருட்கள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, வெள்ளி சார்ந்த பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறதுல நம்ம கவனம் செலுத்துகிறோம். தங்கம் மட்டுமே நமக்கு லட்சுமி கடாட்சத்தை அள்ளித்தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி கிடையாது. அதற்கு நிகரான நிறைய பொருட்கள் இருக்கு. அந்த மாதிரியான பொருட்களை நம்ம வீடுகளில் வாங்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏன்னா லக்ஷ்மி தேவி தாயார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வைகுண்டத்தில் மகாலட்சுமியாகவும், பார்க்கடலில் ஸ்ரீலக்ஷ்மியாகவும், இந்திரனிடம் ஸ்வர்ணலக்ஷ்மியாகவும், அரசர்களிடம் ராஜலக்ஷ்மியாகவும், வீரர்களிடம் தைரியலக்ஷ்மியாகவும், குடும்பத்தில் கிரகலட்சுமியாகவும், பசுக்களிடம் கோமாதாவும், யாகங்களில் தட்சிணையாகவும், தாமரையில் கமலையாகவும், அவிர்வாகம் அளிக்கும் பொழுது ஸ்வாகா தேவியாகவும் விளங்குறாங்க. அப்படிங்கிற காரணத்தால தான் சகலவிதமான யோகங்களுக்கும் ஆதாரமாய் அன்னை லக்ஷ்மி தேவி தாயார் விளங்குறாங்க. அதனாலே தான் இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே அது நம்ம இல்லத்தில் குறைவின்றி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, அதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க, தவறு ஒன்றுமே கிடையாது. இது நமக்கு வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அக்ஷய திருதி அப்படிங்கிறதால தங்கம் இல்லைன்னா வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை வாங்குவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். நிறைய பேர் வீடுகளில் திருமணத்திற்காக பெண்கள் வைத்திருப்போம். அப்படி அந்த மாதிரி பெண்களுக்கு நகை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டாயமாக இந்த ஒரு முயற்சியை அக்ஷய திருதியை நாளன்னைக்கு மேற்கொள்ளலாம். ஏன்னா இந்த நாளில் வாங்கும் பொழுது மேலும் மேலும் பெருகும் இல்லைங்களா? அதனால் இந்த ஒரு முயற்சியை நீங்கள் செய்து பாருங்க. ஒருவேளை இந்த வருடம் உங்களால் தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படலை, போதிய பணவரவு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக நீங்கள் மனம் தளரணும், அதனால் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. அதற்கு நிகரான ஒரு சில பொருட்கள் இப்போ நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதில் ஒன்று ரெண்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. முதல் முக்கியமான பொருள் கல்லுப்பு. கல்லுப்பு நம்ம சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் அக்ஷய திருதியை நாளன்னைக்கு சுக்கிரஹோரை நேரம் பார்த்து கல்லுப்பு வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை எட்ட முடியும். அடுத்த வருடம் நீங்கள் வரக்கூடிய அக்ஷய திருதிக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணம், பொருள் சேர்க்கை அனைத்துமே ஏற்படும். அடுத்ததாக இரண்டாவது பொருள் அவல். ஏன் குறிப்பிட்டு அவல் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குசேலர் கிருஷ்ணபிரானை சந்தித்து இந்த குறிப்பிட்ட அவலை கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த அவலை உட்கொள்ளக்கூடிய கிருஷ்ணர் அக்ஷயம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதால தான் ஏழ்மை நிலையில இருந்த குசேலர் நல்ல ஒரு மாட மாளிகையில வாழ்வதற்குண்டான யோகம் பிறந்தது. அதுவும் இந்த அக்ஷய திருதியை நாளன்னைக்கு தான் நடந்தது அப்படிங்கிறதால கட்டாயமா அவல் வாங்குங்க.
அடுத்ததாக மூன்றாவது பொருள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சார்ந்த ஆடைகள். அதாவது நம்ம வீட்டில் யாருக்காவது புதுசாக வாங்கணுங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மஞ்சள் நிறத்தில் ஆடை வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு தேவையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மஞ்சள் நிற ஜாக்கெட் பிட்டாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. அடுத்ததாக நான்காவது பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டு சமையல் அறையில் சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பாத்திரங்களை குறிப்பிட்டு வாங்கிக்கலாம். கூர்மையான பொருட்களோ இல்லை கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்களையோ கண்டிப்பாக வாங்காதீங்க. பாத்திர வகைகளில் எது தேவைப்படுதோ அதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். தட்டாகவும் இருக்கலாம், கிண்ணமாகவும் இருக்கலாம், இல்லை கரண்டி, இந்த மாதிரி எந்த ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக ஐந்தாவது பொருள், இது நாள் வரைக்குமே பூஜை அறையில் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருந்திருப்பீங்க. அந்த பொருள் வாங்குறதுக்கு உண்டான நல்ல நாள் ஏதாவது இருக்கான்னு கூட நீங்கள் யோசிச்சிருந்திருக்கலாம். அப்படி அந்த நல்ல சுபமுகூர்த்த நாள் தான் இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறதால பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது சாம்பிராணி கரண்டியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஊதுபத்தி வைக்கக்கூடிய ஸ்டாண்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சில பொருட்கள் கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் தேர்வு செய்து வாங்குனீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறையும். அதே மாதிரி தான் பூஜையில் நம்ம வைத்து வணங்கக்கூடிய வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், இந்த மாதிரியான ஐஸ்வர்ய பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறதும் நமக்கு ரெட்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததாக ஆறாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய மல்லிகை பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மல்லிகை பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த நாளில் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அனைத்துமே பெருகக்கூடியது இல்லைங்களா? ஏன்னா அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே அழியாத பெருகக்கூடியது அப்படிங்கிறதால கண்டிப்பாக மல்லிகை பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான பொருட்களை தங்கம் வாங்குவதற்குண்டான வாய்ப்பு அமையலை அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு நிகரான எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வீடுகளுக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட நன்னாளன்னைக்கு மார்வாடிகள் செய்யக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எப்படி அவங்களுடைய செல்வ வளத்தை பெருக்குது, இதை நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். பொதுவாகவே வட இந்தியாவில் இந்த குறிப்பிட்ட அக்ஷய திருதிய நாளை அகஜித் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஏன்னா இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுதுதான் மகாலட்சுமி தேவி தாயார் விஷ்ணுவினுடைய மார்பில் நிரந்தரமாக தங்குனாங்க அப்படிங்கிறதாலையும், அதே சமயத்தில் அஷ்டலக்ஷ்மிகளில் ஐஸ்வர்ய லக்ஷ்மியும் தானிய லக்ஷ்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அன்னபூர்ணி தாயாரும் தோன்றுனாங்க அப்படிங்கிற காரணத்தால தான் சகல யோகங்களுக்கும் ஆதாரமாய் விளங்கக்கூடிய லக்ஷ்மி தேவி தாயாரை இந்த குறித்த நாளின் பொழுது வழிபடுவது அப்படிங்கிறத வழக்கமாக வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குபேரர் தன்னுடைய இழந்த செல்வங்கள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான அருளை பெற்ற நாள், குபேர சம்பத்து பெற்ற நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் இந்த அற்புதமான அக்ஷய திருதியை நாள். அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த குறித்த நாளின் பொழுது மார்வாடிகள் அனைவருமே வீடுகளில் குபேர பூஜை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க. அக்ஷய திருதிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பூஜையோடு சேர்த்து லக்ஷ்மி குபேரருடைய திருவுருவ படத்தையும் வைத்து வணங்கினாலே போதும், கண்டிப்பாக வீடுகளில் செல்வமழையானது பொழியும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த குறித்த நாளின் பொழுது மார்வாடிகள் பால் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவி தாயாருக்கு உகந்த நெய்வேத்தியங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் பால் இல்லைங்களா. அதனால பால் சேர்த்து செய்யப்பட்ட நெய்வேத்தியத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யணும். இந்த எல்லா விஷயங்களுமே நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அக்ஷதையை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கணும். நல்லா புதுசாக வாங்கின பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் ஒரு துளி பன்னீரை சேர்த்து நல்லா பிசைந்து அந்த மஞ்சள் நிறத்தில் அரிசி மாறினதுக்கப்புறமா அதை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். இது அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக செய்யலாம். குறிப்பிட்ட மார்வாடிகள் இந்த முக்கியமான விசேஷ தினங்கள் வரும் பொழுது அர்ச்சனை கொண்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. நீங்கள் அக்ஷய திருதிக்காக சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நிறைவாக கொஞ்சம் அச்சதை எடுத்து மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாகவும் குபேரருடைய படத்திற்கு முன்பாகவும் நீங்கள் எழுந்தருளை செய்திருக்கக்கூடிய கலசத்திற்கு முன்பாகவும் தூவுவது அப்படிங்கிறத செய்யணும். இதை கண்டிப்பாக அனைவருமே பின்பற்றுங்க. நம்ம எப்படி நெய்வேத்தியங்களில் பால் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒன்று வைத்து வழங்குறோமோ அதே மாதிரி தான் பல வகைகளில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது மாதுளை. மாதுளை முத்துக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறதும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒன்று. அதனால் கண்டிப்பாக மாதுளை முத்துக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நூற்றி எட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நாமாவளிகளை சொல்லி அர்ச்சிக்கலாம். அந்த நாமாவளிகள் உங்களுக்கு சொல்ல உங்களுக்கு கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மாதுளை முத்துக்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அர்ச்சித்த மாதுளை முத்துக்களை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் முழு மனதோடையும் நம்பிக்கையோடையும் என்னுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த அக்ஷய திருதியானது ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருடம் வரக்கூடிய அக்ஷய திருதியின் பொழுது ஒரு படி மேலே ஏறியிருப்பீங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக தங்கத்திற்கு இணையான எந்த மாதிரியான மங்கள பொருட்களை இந்த அற்புதமான அக்ஷய திருதியை நாளின் பொழுது வாங்கி வைக்கலாம், மார்வாடிகள் இந்த அக்ஷய திருதியை நாளின் பொழுது கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள், நம்ம எந்த மாதிரியான வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளணுங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.